Welcome all to the inauguration ceremony of our renovated pediatric IP ward. Let's start the event with the Tamil Thai Varthu and followed by Siddhar Vanakkam.
இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் நமது பேராசிரியர் பெருமக்கள் அவர்களையும் இணை பேராசிரியர்களையும் கல்லூரி விரிவுரையாளர்கள் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ரெனோவேட் பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து சரக் ஃபார்மசூட்டிகல்ஸ் தான் கேட்டோம். அது சுந்தர் தான் வந்திருந்தா அப்படி ஓபிக்கு. அதுக்கு என்ன மேடம் கட்டாயம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு உடனே வந்து பண்ணி கொடுத்தாப்புல. ஸோ சுந்தருக்கு வந்து எங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம்க்கு வந்து சரக் ஜோனல் மேனேஜர் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். சென்னையில் இருக்காரு திரு சுப்பிரமணியன் அவர்கள். வர முடியல அப்படின்ட்டு வாழ்த்துக்கள் வந்து பகிர்ந்திருந்தாரு. அவர்களுக்கு வந்து எங்களது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இந்த ப்ரோக்ராம்ல பங்கெடுத்து வந்திருக்க நம்ம மதுரையிலிருந்து ஏரியா மேனேஜர் திரு கதிர்வேலன் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களையும் நம்ம கல்லூரி சார்பாகவும் குழந்தை மருத்துவ சார்பாகவும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தந்து சிறப்பாக பணியாற்றி வரும் பட்ட மேற்படிப்பு துறை இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் வந்து இதுக்கு அத்தனை அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணாங்க. கூட ஃபர்ஸ்ட் இயர்ஸ் தேர்ட் இயர்ஸும் வந்து ரொம்ப ஒர்க் பண்ணாங்க. இது அடுத்து வந்து பஞ்சமூர்த்தி டெமோ வந்து அதுக்கும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் எங்களோட பயிற்சி மருத்துவர்கள் வந்து போன வாரம் ஃப்ரைடே நடந்த கேம்புக்கும் நிறைய வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் வந்து டே அண்ட் நைட் வந்து இந்த பெயிண்டிங் ஒர்க் எல்லாத்துக்குமே இன்வால்வ் ஆயிட்டு பயிற்சி மருத்துவர்கள், PGs, final year, junior batch எல்லாருமே ரொம்ப வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபைனல் இயர் ஜூனியர் பேட்ச்லாம் லீவ் விட்டுட்டு ஊருக்கு போகாம எங்களுக்காக இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து மிகவும் மகிழ்ச்சி அடை வரவேற்பது. மேலும் இதில் வந்து பங்கெடுத்து கொண்டிருக்கும் நம்ம ஸ்டாஃப் நர்ஸு மற்ற அனைவரையும் வந்து வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. இந்த ஒரு ப்ரோக்ராம் நடத்துறோம் அப்படின்னா அந்த இறுதிக்கட்ட வேலை தான் நிறைய இருக்கும். ஸோ வந்து கடைசி நேரத்தில் அத்தனை வேலையும் பண்ணி கொடுத்தாங்க. அன்புமலர் மேடம், ஷியாமலா மேடம் நிறையா வந்து ஐடியாஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால வந்து எல்லாத்துக்கும் என்னோட தேங்க்ஸையும் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Ramasamy Karthik Ramasamy.
கமிழினி, கமலினி, இது விழுந்துச்சு பாரு.
பனானாவுக்கு ஒரு கண்ணு வச்சிருக்காங்க பாருங்க. பிள்ளைங்க எதையுமே ஒரு ஆப்ஜெக்டா தானே பார்ப்பாங்க. பனானாவுக்கு ஒரு கண்ணு இருக்கு, கண்ணு இருக்கு.
கண்ணு இருந்தாதான் அப்படி பார்க்கும்.
ஆமா, உயிர் பொருள் அதுவுமே. ஆமா, பனானாவும் நம்ம பார்க்கும். எல்லாமே பேசும். எல்லாமே வந்து அதுங்க ஆப்ஜெக்ட் போல பேசும் பிள்ளைங்க. ஆமா. ஸோ உங்க கலர் பெயிண்ட்ஸுக்கு அவங்க ஒரு உயிர் கொடுத்துட்டாங்க சார் பிள்ளைங்க.
கண்டிப்பாக மேடம், நல்லா பண்ணியிருக்காங்க மேடம், சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆமா, அந்த வந்து நல்லா அருமையா நீங்க பெயிண்ட் பண்ணி கொடுத்ததை வந்து அப்படியே மாத்திட்டாங்க.
ஆட்டா மாற்றிட்டாங்க.
கலர்ஃபுல்லா போட்டு மாத்திட்டாங்க.
Lighting the lamp is a symbolic moment that signifies the dispelling of darkness. I would like to request our principal ma'am, Dr. Malarvizhi ma'am, for lighting the lamp. I would like to request our Komlavalli ma'am to lighting our lamp. I would like to request Dr. Mahalakshmi ma'am for lighting the lamp.
ஏம்மா மல்லிகா ma'am.
I would like to request Dr. Sarak Mama, Mr. Kadir sir for lighting the lamp. I would like to request Sufi ma'am to lighting the lamp.
முடிஞ்சதில்ல. செப்பல் ஆ.
அங்கேயே போயிடலாமா? ஏன்னா அவங்க பேஷண்ட்லாம் அங்கே தானே இருக்காங்க.
நிகழ்வு மிக அற்புதமாக இங்கே நம் முன்னால் வடிவமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கும்போது இந்த குழந்தைகள் எந்த அளவு மகிழ்வார்களோ, ஏனென்றால் நம்முடைய மகிழ்ச்சி வயதாக ஆக குறைந்து விடுகிறது. அதனால தான் சொல்றேன், குழந்தைகள் எந்த அளவுக்கு மகிழ்வார்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ இந்த குழந்தை மருத்துவ துறைக்கு முதல் முதலாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். It's initiated by our commissioner in a meeting of principals. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பீடியாட்ரிக் வார்டு அப்படிங்கிற விஷயம் ஓபியும்
குழந்தைகளை வரவே
குழந்தைகளுக்கான ஒரு இடமாக அது இருக்கணும் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடந்தது. எல்லா பிரின்சிபல்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஒரு மீட்டிங்ல நம்முடைய ஆணையர் வந்து இதை கேட்டுக்கிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், நம்மளால வந்து நம்ம எக்ஸ்டென்சிவ் ஒரு கேர் வந்து கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை முதன் முதலாக நம்ம செயல்படுத்தியிருக்கிறோம். மற்ற கல்லூரிகளை காட்டிலும் முதல்
முதலாக இங்கு வந்து இந்த கல்லூரி ஒரு இனிஷியேட்டிவா சொன்னோம், குழந்தை மருத்துவத்துறையில இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். எல்லா விஷயமும் வந்து உடனே வந்து செயல்பாட்டுக்கு வர்றதில்லை. நம்ம வந்து நம்ம மனதுல ஃபர்ஸ்ட் நினைக்கிறோம். அந்த மனதுல நினைக்கிறது தான் வந்து எல்லா விஷயமே வந்து உருவாக்கப்படுது. எந்த ஒரு சயின்டிபிக் கருவினாலும் சரிதான், எந்த ஒரு விஷயம் நமக்கு முன்னாடி வரணும்னாலும் அது முதல்ல வந்து நம்முடைய மனதுல உருவாகணும். இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து நம்ம மனதுல உருவாகணும். அது உருவானதுனால இங்க வந்து இந்த அளவுக்கு நான் வந்து வெளிப்பட்டிருக்கு. ஸோ வந்து நான் சொன்னதை வந்து அப்படியே வந்து உள்வாங்கி இந்த துறையை சார்ந்த துறை தலைவர் டாக்டர் கீதாதேவி அவர்களும் மற்றும் அந்த துறையில் பணிபுரியக்கூடிய டாக்டர் அன்புமலர் அண்ட் டாக்டர் ஷியாமலா அவங்களும் ரொம்ப கேர் எடுத்து இதை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து நாங்க இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு அதுல ரொம்ப ஒரு ஆர்வமா செயல்பட்டதன் காரணமாக ரொம்ப குறுகிய காலத்துல நம்ம சொல்லி இப்போ வந்து கிட்டத்தட்ட 1 மந்த் கூட இருக்காது. அந்த ஃபர்ஸ்ட் வந்து தாட் வந்து 1 மந்த் கூட இருக்காது.
இந்த 1 மந்த்துக்குள்ள இது வந்து ஒரு செயல்பாட்டுக்கு வந்திருக்குதுன்னா வந்து கண்டிப்பா வந்து அவங்கள நான் பாராட்டியே ஆகணும். அதை செயல்படுத்துறதுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கிற சராக் ஃபார்மா இப்போ வந்து அவங்க வந்து மருத்துவத்துறையில சேவைகள் பல புரிந்து வந்தாலும் இந்த நம்முடைய மருத்துவமனையில் அவர்களுடைய அடையாளத்தை பதிக்கும் விதமாக இதை செய்து கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கும் நம்முடைய கல்லூரி நிர்வாகத்தின் வாயிலாக மதுரையிலிருந்து இங்கு வந்திருக்கும் திரு கதிர்வேலன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கும் முகமாக இந்த சால்வையும் இந்த இது கொடுத்துருக்காங்க. ஷீல்டு அவங்களுக்கு கொடுத்துட்டோமா?
அப்படின்னா டைம்லி ஹெல்ப். இன்னைக்கு இது தேவை அப்படின்னா நம்ம வந்து அது சின்ன விஷயமா இருக்கலாம். நீங்க எல்லாருமே அதுல வந்து உங்க கை பதிச்சிருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஒரு சின்ன விஷயம்னால அதுல கொடுத்துருக்கீங்க. இல்லைன்னா இது நல்லா வரணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு மகிழ்வை தரக்கூடிய விஷயமாக உங்களிடமிருந்து ஒரு சில விஷயங்களை இங்க நீங்க பகிர்ந்திருக்கிறீங்க. இங்க இருக்கிற செவிலியர் கண்காணிப்பாளர், செவிலியர்கள் மற்றும் இங்க இருக்கிற பணியாளர்கள் எல்லாருமே வந்து இதற்கான அவங்களுடைய உதவி என்ன வேணுமோ அதை செய்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆர்ட் வந்து ரொம்ப அழகா வந்திருக்குது. உங்களுடைய அருமையான திறமைகளை இங்க வெளிப்படுத்திருக்கீங்க. இப்போ வந்து மருத்துவக் கல்லூரி மாணவர்களாக, மாணவ மாணவியராக இங்க இருந்தாலும் கூட ஒரு சிறந்த கலையில வந்து நீங்க வல்லமை பெற்றிருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையில பாத்தீங்கன்னா வெளியில இருந்து நம்ம கூப்பிட்டு ஆர்ட் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஸோ இது நம்மளே பண்ணிக்கிட்ட மாதிரி ஒரு, நான் கூட ஃபர்ஸ்ட் யோசிச்சேன், ரொம்ப வந்து என்ன பண்றது, அவங்க திறமை எல்லாத்தையும் காட்டி அடைச்சிடாம ரொம்ப இதாயிடாம டார்க் ஆயிடாம அப்படிலாம் சொன்னேன். பட் அப்படிலாம் இல்லை, ரொம்ப நீட்டா ரொம்ப அழகா இருக்கு. அந்த சிறப்பு குழந்தைகளுக்கான கற்றல் முறைகள் அப்படின்னே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. பொதுவாகவே வந்து குழந்தைகள் தன்னை சுற்றி இருப்பதை வந்து ஒரு டிரான்ஸ், அதாவது அவங்கள்ட்ட இருந்து இன்ஹெரிட் ஆகிட்டே இருக்கும், எல்லா இடத்துல இருந்தும் அவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நேரத்துல நம்ம அந்த சிறப்பு குழந்தைகளுக்கான நீங்க செய்யற ஒரு சேவை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதற்கான பலன்களை இந்த பிரபஞ்சம் பெற்றுத்தரும். கண்டிப்பாக நீங்க வந்து ரொம்ப அருமையா ஒர்க் பண்ணிருக்கீங்க. இதுல வந்து எதுவுமே வந்து என்னன்னா நமக்கு என்ன இதனால கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி இல்லை உங்கள்கிட்ட. அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒரு உதவி யாருக்கோ பண்றோம் அப்படின்னா அது யாருக்குன்னே நமக்கு தெரியக்கூடாது. அப்படி இருந்தாதான் அது ஒரு சிறப்பான உதவி அப்படின்னு சொல்லப்படும். நிறைய தானங்கள் சொல்லுவாங்க, அதாவது சமூக தானம், உணவு தானம், அதாவது உயிருக்காக நம்ம செய்யக்கூடியது அன்னதானம், அப்புறம் வந்து தம்ம தானம்னு சொல்லுவாங்க, அறிவுக்காக செய்யக்கூடியது. ஸோ கற்றல் அப்படிங்கிறது இன்னொருத்தருடைய மனதில சில விஷயங்களை ஒரு நார்மலா இருக்கக்கூடிய குழந்தைகள் இல்லை, அவங்க எல்லாமே சிரமப்பட்டு கொள்ள இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளுக்கு உங்களால் ஆன விஷயங்களை நீங்க செய்யும் போது அது வந்து பல மடங்காக அதற்கான பலன்களை பெற்றுத்தரும். அதனாலதான் நான் வந்து இந்த சிறப்பு குழந்தைகள் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப
வந்து ஆர்வமா இருந்து இது நடந்தே ஆகணும்.
S Shanthi, Mary Shanthi, R Soumya, Nikita, Sabari, Kaviyarasi, Kavya Priyadarshini, Kanisha, Priyadarshini, Madhubala, Manoranjitham. So மற்ற போஸ்டிங்ல அவங்களாம் இருக்காங்க. மனோரஞ்சிதம். ஸோ இவங்க எல்லாமே வந்து சிஆர்ஆர்ஐ வந்து இதுல இந்த உள்ள வந்து உள்ள ஆர்ட்ஸ்ல நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. Thanks to all students. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் ஃப்ரம் the நம்ம கல்லூரி இருக்குது. அது ஒரு மேடையில நம்ம வந்து பண்ணுவோம். கண்டிப்பான ஒரு சிறப்பான ஒரு மேடையில உங்களுக்கு அதற்கான பரிசுகள் வழங்கப்படும். பரிசுக்காக நீங்க பண்ணல, ஆனாலும் நாங்க வந்து அதை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதனால பண்ணலாம். Final year students, junior batch, Abhinaya, Maitreyi, Akila, Nila, Karthikeyan, Murugan, Vijaya, Nambiraj. யாராவது இருக்கீங்களா? பசங்க மட்டும் இருக்காங்க. So congrats to the final years also. Even though வந்து லீவ்ல இருந்தாலும் இங்கே வந்து இருக்காங்க. பொதுவாக வந்து லீவ் விடுறதுக்கு முன்னாடி போயிடுவாங்க. அதை தாண்டி மாணவ மாணவியர் வந்து ஏதாவது ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்து முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதற்கு முதல் ஃபர்ஸ்ட் இல்லை பிஜிஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து குழந்தை மருத்துவத்துறை தான் பண்ணுது. இது எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் குழந்தை மருத்துவத்துறை தான். ஸோ ஓவரால் வந்து சாம்பியன்ஷிப் நான் கொடுக்க போறேன். இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இயர் எண்ட்ல பார்க்கலாம். இப்போ வரைக்கும் வந்து நீங்க தான் முன்னாடி இருக்கிறீங்க. இதுல வந்து முதலாவதாக இந்த நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. என்ன அப்படின்னா வந்து முதலாம் ஆண்டு மாணவர்களை நாம ஒரு ஆக்டிவிட்டி பண்ணி வரவேற்கணும். எந்த மாதிரி நம்ம நீ அடுத்த வருஷம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து ஏற்பாடு பண்ணேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்லாம் நான் கேட்கல. நிறைய விஷயங்கள் நான் கேட்கறது இல்ல. பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்க மாட்டேன், நான் செய்ய சொல்லுவேன். ஆனா செய்யறதுக்கு முடிக்கும் போது நீங்க அதை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுல ஒரு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குங்கிறது புரியும். ஏன்னா நாங்கெல்லாம் ஒரு 60 வயது கடந்து இப்போ நம்ம ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜ்ல இருக்கிறோம். ஸோ எது உங்களுக்கு சரியா, சில விஷயம் கசப்பா தான் இருக்கும். மருந்து எல்லாமே நீங்க கொடுக்கறது எல்லாமே பவுடர் எல்லாம் கசப்பா தான் இருக்குது இல்லையா? குழந்தைகளை வந்து ஆனா அந்த பிணியில இருந்து காப்பாத்துது இல்லையா? அதே போலதான் நாங்க சொல்ற சில வார்த்தைகள் வந்து உங்களுக்கு கசப்பாக இருக்கலாம். இது எதுக்கு ஆக்டிவிட்டி பண்ணணும், வெளியில போய் நம்ம ஃப்ரீயா விளையாட்டு வந்துடலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது உங்களுக்கு. இருந்தா கூட இப்ப நீங்க வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா ஒரு விஷயம் பண்ணும்போது அதனுடைய அவுட்கமே தனியா இருக்கும். உங்க ஜூனியர்ஸ் வந்து உங்களை மதிக்கணும். அப்படின்னா தான் அவங்க அடுத்த வருஷம் வந்து பண்ணும்போது இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமா இருக்கும். உங்க துறை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பண்ற விஷயங்கள்னால மேல எழும்பிக்கிட்டே இருக்கும். அப்ப வந்து அல்டிமேட்டா வந்து உங்களுக்கு வெளியில போகும்போதும் நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கும். இங்க வந்து நீங்க பண்ற ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் உங்களுக்குள்ள கான்ஃபிடன்ஸை அதிகப்படுத்தி நீங்க வெளியில போய் நல்ல ஒரு சிறந்த குழந்தை மருத்துவத்துறையில உங்களுடைய உங்களுடைய தடத்தை வந்து பதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் எடுக்கிறோம். ஸோ அதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இதுல கடைசியாக வந்து கமிஷனர் மேடம் வந்து இது நம்ம இனிஷியேட் பண்ணதுனால அவங்கள்ட்ட நம்ம நேற்று நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம், நாளைக்கு நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ண போகிறோம் வார்டு அப்படின்னு நம்ம சொல்லும் போது அவங்க வந்து அவங்க வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்காங்க. ஸோ ஏன்னா அது வந்து நம்ம இனிஷியேட் பண்ணி நம்ம உடனே வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஸோ நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருக்காங்க. அதை நான் இப்போ ரீட் பண்ணுறேன். மேடமோட words: dear students, faculty and principal, it is indeed a happy moment for me to witness that you have made a routine facility of your pediatric ward into an exclusive one, showing your interest towards the simple people who approach your esteemed institution for treatment. Your initiative shows your empathy, compassion, and respect for the people who seek your help and support. These are the qualities so innate for the medical profession you have chosen. Your commitment to these stellar qualities throughout your life will make each one of you a successful and a happy personality. My best and hearty wishes for a grand inauguration to your meaningful initiative. Regards, Mythili K. Rajendran, IAS, Commissioner, Indian Medicine and Homeopathy.
இருக்கு மேடம், உங்கள் வார்டை கொஞ்சம் எங்களுக்காக நீங்கள் லெண்ட் பண்ணணும், நாங்கள் ஒரு 4 டேஸில் நாங்கள் திருப்பி தந்துடுவோம், ஒரு பெயிண்டிங் ஒர்க் இருக்குது அப்படின்னாங்க. நானும் நினச்சேன் பெயிண்ட்லாம் பண்ணணும், இப்போ ரொம்ப நாள் அதிகமாக ஆகும் அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை, உடனே போன டியூஸ்டே கேட்டிருக்காங்க, இந்த டியூஸ்டே இன்னாகரல் ஃபங்க்ஷனே வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக. அதுக்கு வந்து உங்களுடைய எல்லாருடைய அந்த நேரம் காலம் இதெல்லாம் பார்க்காம நீங்கள் பண்ண அந்த உழைப்பு தான் காரணம். அதோட மட்டும் இல்லாமல் உழைப்பு நம்ம கொடுத்தாலும் கூட நம்மளுக்கு மானிட்டரியாக வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண இந்த இதை ஸ்பான்சர் பண்ணி நம்மளுக்கு இந்த பெயிண்டிங்லாம் பண்ணி கொடுத்த இந்த சேரக் ஃபார்மசிக்கு நம்ம இந்த கல்லூரியில் துணை முதல்வர் பொறுப்பு சார்பாக நான் அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம். அந்த அவங்களுடைய ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பார்த்தா ஒரே கடலாக இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா நிலமா இருக்குது, அந்த மாதிரி. ஆமாம், பஞ்சபூதங்களும் உள்ளடக்கிற மாதிரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு நகரம், அந்த சிறப்பு நகரத்துக்கு தனியாக ஒரு அதை மட்டும் ஒரு சுவத்துல பெயிண்ட் பண்ணியிருக்கீங்க.